Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது எச்சரிக்கையான ஒரு விஷயம் என்று கூட சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக மார்ச் மாதமானது அமைஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா, இந்த மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். மார்ச் மாதத்தில் நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்றைய சனிக்கிழமை ஒரு பயங்கரமான சம்பவம் வந்து நடக்க போகுது. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் அவேர்னஸோடவே வந்து இருக்கணும். ஆக்சுவலி அப்படி என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னா, கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் இப்போ தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது, திரும்ப ஒரு கிரகணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இன்னைக்கு வந்து கிரகணமானது நடக்க போகுது. இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகணம் சூரிய கிரகணம். இதுக்கு முன்னாடி நடந்தது சந்திர கிரகணம். இதே மார்ச்சில் பதினாலாம் தேதி சந்திர கிரகணம் நடந்தது. இப்போ அடுத்ததாக சூரிய கிரகணம் இன்னைக்கு நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நடக்க இருக்கக்கூடிய இந்த நாள் ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளில் இந்த கிரகணம் எங்கெல்லாம் வந்து பார்க்கலாம், இந்தியாவில் இது தெரியுமா தெரியாதாங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடந்தாவே ஒரு அசுபமான நிகழ்வு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகணம் நடந்ததுக்கு பின்னாடி கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் எப்படியெல்லாம் சுத்தமாகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஆக்சுவலி இன்று சூரிய கிரகணம் சாதாரணமான சூரிய கிரகணம் கிடையாது, ரொம்ப ஆபத்தான சூரிய கிரகணம். ஏன்னா இன்றைய சூரிய கிரகணத்தன்னைக்கு சனி பயிற்சி வேற நடக்க போகுது. மீனத்தில் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது இன்று இருக்குது. இதிலோட தான் சூரிய கிரகணமானது இன்று நடக்குது. அதனால் இது ஒரு ஆபத்தான சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து சனியில் அமாவாசையும் வந்திருக்கு. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி அமாவாசையில் கிரகணம் வந்திருக்கிறதுனால இது ஒரு ஆபத்தான நாளாகவே கருதப்படுது. இன்னைக்கு இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்கிறதுனால இந்த கிரகணத்துடைய தாக்கமானது பூமியில் அதிகமாகவே இருக்கும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில வழிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணும். அப்போ தான் கிரகண தோஷத்துலேருந்து நாம் தப்பிக்க முடியும். அதனால் கிரகண தோஷத்துலேருந்து தப்பிப்பதற்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பலனும் பலனடைங்க. அதாவது அதற்கேற்ப நடந்து பலனடைந்து தோஷங்களை நீக்கிக்குங்க.
ஆக்சுவலி இன்றைய சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போகுது. இன்னும் சற்று நேரத்தில் இன்று சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்க போகுது. இதுதான் ஆபத்தான விஷயமாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. சுமார் நூறு வருடங்களுக்கு பின் நிகழக்கூடிய அரிய சூரிய கிரகணம் இன்று நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் இதுவாகும் என்று குறிப்பிடப்படுது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடைபெறும் போது சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக ஒரு தோஷமானது ஏற்படும். அதுதான் ஒவ்வொருத்தரையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆட்டி வைக்கும். அந்த தோஷம் ஆட்டுறதுனால தான் அந்த தோஷம் நம்மளை தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் செய்யணும் என்று சொல்லப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்னைக்கு நிகழ்ந்தா, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் வந்து செப்டம்பர் மாதம் நிகழப்போகுது. ஒரு ஆண்டுக்கு மொத்தம் இரண்டு சூரிய கிரகணங்கள் நடக்கும். இந்த சூரிய கிரகணம் ஒரு சில இடங்களில் மட்டுமே இப்போ நடக்கிறது தெரியப்படும். இந்நிலையில் சூரிய கிரகணம் எப்படி ஏற்படும், எந்த நேரத்தில் நிகழும், இந்த கிரகணம் இந்தியாவில் இப்போ தெரியுமா என்பது குறித்த தாள்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு, சூரிய கிரகணம் என்பது விஞ்ஞானம் முதல் ஆன்மீகம் மற்றும் ஜோதிட வர மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுது. சூரியனுடைய கோள்கள் வந்து சூரியனை சுற்றி வருவது தான் இந்த கிரகணத்துடைய தாக்கத்துக்கே காரணம். அதே போல் நிலவும் பூமியும் சுற்றி கொண்டே சூரியனை சுற்றி வரும். இவ்வாறு சூரியன், பூமி மற்றும் நிலா ஆகிய மூன்று சுற்றி வருகையில் இருப்பிடத்திற்கேற்ப வகையில் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணமானது ஏற்படும். இதில் சூரிய கிரகணம் எப்படி ஏற்படும்னா, கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் மறைக்கிறதுக்கு என்று இருள் என்று கூறப்படுகிறது. அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படும். இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலா வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். அந்த சம்பவம் தான் இப்போ நடக்க போகுது. இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகண நிகழ்வானது மார்ச் இருபத்தி ஒன்பது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக இந்திய நேரப்படி மதியம் நடக்க போகுது. சரியாக ரெண்டு இருபது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மாலை ஆறு பதிமூணு வரை நீடிக்க போகுது. மாலையில் ஐந்து எழுபத்தி மூணு மணி அளவில் அதிகமாக கிரகணம் இருக்கும். மேலும் பற்பகலில் இன்று நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் ஆசியாவுடைய சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், அர்க்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் இந்த சூரிய கிரகணம் தெரியும். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதனால சிறந்த பார்வை அனுபவத்தை இங்கு பெறலாம். ஸோ அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்லாம் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது இந்த கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். வீட்டில் பூஜை அறை கதவை மூடி வைக்கணும். அப்போது கோவில்களுடைய கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். அதனால தான். ஸோ இதெல்லாம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயம். இதே போல் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவைகள் கூட இருக்குது. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது இன்று பயணம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்கிறதோ மற்றும் உரிக்கிறது போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் கூட தொட்டு கூட பார்க்கக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது இதெல்லாம் கூட இன்று செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்ய வேண்டிய சாரி தவிர்க்க வேண்டிய விஷயம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் கிரகணத்தை பற்றியே நம்ம தாள்களை பார்த்துட்டோம். இப்போ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீட்டை கண்டிப்பாக வந்து சுத்தம் செய்யணும். வீட்டை சுத்தம் செய்கிறது ரொம்ப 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 எச்சரிக்கையான ஒரு விஷயம். வீட்டை சுத்தம் செய்தது அப்புறம்தான் நீங்கள் மற்ற வேலைகள் எல்லாமே வந்து செய்யணும். ஆக்சுவலி கிரகணம் முடிந்ததும் நீங்கள் வீடை முழுவதும் கழுவி விட்டு அதன் பின்னர் கங்கை, வைகை, காவேரி போன்ற புண்ணிய நதி நீரை பயன்படுத்தி வீடு ஃபுல்லாக அந்த தண்ணீரை தெளிக்கணும். ஒருவேளை அந்த தண்ணீர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு சிறிது சேர்த்திங்கனாவே அந்த தண்ணியாக மாறும். அந்த தண்ணியை வந்து தெளிங்க. கற்பூரம் வந்து கங்கை நீரில் கலக்கும்போது கிரகணத்தினால் வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்களையும் விளைவுகளையும் நீக்கிவிட்டு எதிர்மறை ஆற்றலும் நீக்கும் பொருட்டு இப்படி செய்யப்படுது. அதாவது அந்த தண்ணீர் வந்து அதில் கற்பூரம் வந்து நம்ம கரைச்சி போட்டால் கூட கங்கை நீராக மாறுது. அந்த கங்கை நீராக கற்பூரம் தண்ணீரை வந்து வீட்டில் கலக்கும்போது கிரகணத்தினால வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்கள் விளைவுகள் வந்து நீங்குமா. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வீட்டை சுத்தம் செய்யும்போது ஒன்று கல்லுப்பு போட்டு சுத்தம் பண்ணுங்கள், இல்லைன்னா கற்பூரத்தை வந்து நீரில் கரைச்சி சுத்தம் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கனாவே உங்களுக்கு பாதி தோஷமானது நீங்கும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை சுத்தம் செய்யும்போது ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சுத்தம் பண்ணக்கூடிய நீரில் எலுமிச்சை மற்றும் கடல் உப்பு என கூறப்படக்கூடிய கல்லுப்பு சிறிது கலந்து அந்த நீரை பயன்படுத்தி தொடச்சிங்கனாவே நல்லது. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும். அதோடு வீட்டில் நல்ல மனமும் குளிர்ச்சியும் உண்டாகும். அதன் பின்னர் வீட்டில் தீப தூபம் காட்டுவது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே பஞ்சகாவியம் போடுங்க. கிரகணம் முடிந்த பின்னர் நன்றாக தலைக்கு நீங்கள் குளித்துவிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கு பின்னாடி பஞ்சகாவியம் எனப்படக்கூடிய பால், தயிர், நெய், பசுவின் கோமியம், சாணம் ஆகியவை கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அறைகளின் எல்லா மூலைகள்லையும் படுக்கை புல்வெளிகளில் தெளிக்கணும். இந்த கலவை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளை நீக்கும் தன்மை கொண்ட அற்புதமானது. ஒருவேளை பஞ்சகாமி இல்லைன்னா சாதாரண ஒரு சாம்பிராணி கூட போடுங்க, தப்பு கிடையாது.
அப்புறம் ஒரு சிவப்பு துணியில் நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் தயிர் ஆகியவை கலந்து அதில் ஒரு தேங்காய் வைத்து உங்கள் வீட்டின் ஈசானிய மூலையில் ஆரம்பித்து வீட்டு முழுவதும் சுற்றுங்க. பின்னர் அந்த சிவப்பு துணியில் உள்ள பொருட்களை ஓடக்கூடிய நீரில் விட்டு விடுங்க. இது செய்தீங்கன்னா இன்னும் கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள் உங்களுக்கு அழியும். ஆக மொத்தம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறதையும் கிரகணத்து முடிஞ்சதுக்கு பின்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ண விட்டு விஷயங்களை ஷேர் பண்ண இதை எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட லைஃப்க்கு தோசை நீங்கள் இதை தெரிஞ்சு நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.